வாழ்க்கையில் வந்து நிறைய ஐட்டங்கள் வாங்குகிறோம். ஸோ இது எல்லாமே வந்து டிப்ரிஷியேட்டிங் அசெட். இது தவிர உங்களுக்கு இன்னும் என்ன, பணக்காரங்க வந்து ஜெட்டு வாங்குவாங்க. ஸோ இப்போ நானும் என் ஃப்ரெண்டும் அந்த காலத்தில் சார் வெளிநாட்டில் வேலை பார்த்தோம். வெளிநாட்டில் துபாயில் அங்கே வேலை பார்த்தோம். Gold appreciating asset, silver, shares, stocks, mutual funds, equity mutual funds, plot, P L O T plot. வணக்கம், Chockalingam Palaniappan, director, Prakala Wealth Private Limited. ஜென்ரலாக நம்ம எல்லாரும் முதலீடு பண்ணுறோம். ஸோ அந்த முதலீட்டில் வந்து என்ன, எதை வாங்குகிறோம்? சொத்துக்களை வாங்குகிறோம். ஸோ இப்போ இந்த சொத்துக்களை வந்து ரெண்டு வகைப்படுத்தலாம். ஒன்று வந்து அப்ரிஷியேட்டிங் அசெட்டு, இன்னொன்று வந்து டிப்ரிஷியேட்டிங் அசெட்டு. அப்ரிஷியேட்டிங் அசெட்னா என்ன? இருக்க இருக்க பெருகக்கூடிய அசெட்டு, மல்டிப்ளை ஆகக்கூடிய அசெட்டு, வேல்யூ. டிப்ரிஷியேட்டிங் அசெட்னா தேய்மானம் ஆகிற அசெட்டு. ஸோ இப்போ அப்ரிஷியேட்டிங் அசெட் என்னென்ன அப்படின்னு ஜென்ரலாக வந்து பார்த்துருவோம். Gold appreciating asset, silver, shares, stocks, mutual funds, equity mutual funds, plot, P L O T plot, இடம், வீட்டு மனை. ஸோ இது எல்லாமே வந்து உங்களுக்கு வந்து அப்ரிஷியேட்டிங் அசெட்டு. இது மாதிரி இதுலேயே நீங்கள் என்ன ஆட் பண்ணிக்கலாம். டிப்ரிஷியேட்டிங் அசெட் எதெல்லாம்? இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் காரு. காரு வந்து தேய்மானம் உள்ள அசெட்டு. நீங்கள் வாங்கி சும்மா ரெண்டு வருஷம் வச்சுருந்தீங்கன்னா கூட காரு புதுசாக இருக்கும். ஆனால் பத்து லட்சத்துக்கு வாங்கினதை எட்டு லட்ச ரூபா, ஏழு லட்ச ரூபான்னு வேல்யூ ஆகிடும். ஒரு அஞ்சு வருஷம் ஆச்சுன்னா பாதிக்கு பாதி ஆகிடும், அதை விட கூட குறைவாகிடும். ஸோ அது வருஷா வருஷம் தேஞ்சிக்கிட்டே இருக்கும். ஸோ இது தவிர எலக்ட்ரானிக் ஐட்டம்ஸ் நிறைய வாங்குகிறோம். You know cellphone, computer, T V, television, இது மாதிரி பல ஐட்டங்கள் அன்றாட வாழ்க்கையில் வந்து நிறைய ஐட்டங்கள் வாங்குகிறோம். ஸோ இது எல்லாமே வந்து டிப்ரிஷியேட்டிங் அசெட். இது தவிர உங்களுக்கு இன்னும் என்ன, பணக்காரங்க வந்து ஜெட்டு வாங்குவாங்க. ஸோ ஹவுஸு, வீடு வந்து ஒரு depreciating asset. Flat, F L A T, flat வந்து டிப்ரிஷியேட்டிங் அசெட். இதெல்லாம் தேய்மானம் உள்ளக்கூடிய asset. Or in an other another வேர்டில் சொல்லணும்னா லயபிலிட்டிஸ் உள்ள அசெட்டு. ஏன்னா இதுக்கு டேக்ஸ் கட்டணும், இதுக்கு இன்சூரன்ஸ் வாங்கணும், மெயின்டெனன்ஸ் பண்ணணும், ஹவுஸு, ஃப்ளாட்டு, இது எல்லாத்துக்குமே, காரு, எலக்ட்ரானிக்ஸ் ஐட்டம், இது எல்லாத்துக்குமே. ஸோ அப்போ அதுக்காக வீடே வாங்க வேண்டாங்கிறீங்களா? நான் வீடு வாங்க வேண்டாம்னு சொல்ல, வீடு வந்து டெஃபினட்டாக ஒரு நபருக்கு ஒரு வீடு வேணும். ஸோ இப்போ அதை வந்து நம்ம அசட்டுன்னே எடுத்துக்க வேண்டாம். அந்த ஒரு வீட்டுக்கு மேலே போகையில் ரெண்டாவது வீடு, மூணாவது வீடுன்னு வாங்குறோம் இல்லையா, அதைத்தான் இப்போ நம்ம சொத்துக்கள்னு சொல்கிறோம், அசட்டுன்னு சொல்கிறோம். ஸோ இப்போ ஒரு காரு எல்லாருக்கும் தேவை, காரே தேவை இல்லையா? காரு தேவை தான், ஒரு காரு வச்சுக்கோங்க. இப்போ ரெண்டு காரு, மூணு காரு, நாலு காரு வாங்குகிறோம், ஃபேஷனுக்கு வாங்குகிறோம், ஃபேன்சிக்கு வாங்குகிறோம், இதுக்கெல்லாம் வாங்குகிறோம். ஸோ இப்போ இதுதான் இது இந்த டிப்ரிஷியேட்டிங் அசட்ஸை வந்து முடிஞ்ச வரைக்கும் நம்ம வந்து குறைச்சிக்கிறது நல்லது. அது இல்லாமல் வாழ முடியாது. அதில் வந்து தேவையானதை மட்டும் வாங்கிக்கோங்க. மீதி உங்கள் பணத்தை எல்லாம் அப்ரிஷியேட்டிங் அசட்டில் போடுங்க. அப்ரிஷியேட்டிங் அசட்டில் போட்டிங்கன்னா தான் உங்களுடைய இன்னும் எதிர்காலத்துக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். உங்களுடைய சந்ததியினருக்கு கொடுக்க விரும்புனீங்கன்னா அவங்களுக்கு இது வந்து வளர்ந்துக்கிட்டே இருக்கும். ஒரு பத்து வருஷமோ ஐம்பது வருஷமோ நூறு வருஷமோ கழித்து பார்த்தாங்கன்னா கூட, ஆகா அன்றைக்கி இவ்வளோ போட்டது இன்றைக்கி இவ்வளவா இருக்குது, அன்றைக்கி சும்மா ஒரு லட்ச ரூபா போட்டது இன்றைக்கி ஐம்பது கோடியாக இருக்குது, நூறு கோடியாக இருக்குன்னு ஒரு பெருமைப்படக்கூடிய அளவில் வியக்கத்தக்க வகையில் வளர்ந்துருக்கும். தேவையில்லாத பொருட்களை வாங்கி குவிக்க வேண்டாம் அப்படின்னு சொல்லி நம்ம ஒரு வீடியோவே போட்டிருக்கோம். ஸோ அந்த வீடியோனுடைய லிங்கை இங்கே டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுத்துருக்கோம், அது நீங்கள் பாருங்கள். அதுவும் உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நான் நம்புகிறேன். உங்களுடைய முதலீடு வந்து எப்போவுமே வந்து அப்ரிஷியேட்டிங் அசெட்டில் இருக்கட்டும். அந்த அப்ரிஷியேட்டிங் அசெட்லையும் ஹை க்ரோத்து உள்ள அப்ரிஷியே உதாரணத்துக்கு வந்து இப்போ கோல்டும் அப்ரிஷியேட்டிங் அசெட்டு, ஈக்விட்டி மியூச்சுவல் ஃபண்ட்ஸும் அப்ரிஷியேட்டிங் அசெட்டு. ஸோ இது ரெண்டுலையும் எது பெஸ்ட்டாக எனக்கு இன்னும் கொஞ்சம் ஹையாக வேல்யூ அப்ரிஷியேட் ஆகும் அப்படின்னு கேட்டிங்கன்னா டெஃபினட்டாக ஈக்விட்டி மியூச்சுவல் ஃபண்ட்ஸ் தான். இப்போ ஜென்ரலாக இந்த appreciating asset versus depreciating asset நம்ம இப்போ டிபேட் பண்ணையில் நிறைய பேர் சொல் நினைக்கிறது அல்லது சொல்ல வர்றது வந்து இந்த பாருங்கள் அவர் இவ்வளோ வச்சுருக்காரு, இந்த ஆக்டர் இவ்வளோ வச்சுருக்காரு, இந்த பிஸ்னஸ் மேன் இவ்வளோ பண்ணுறாரு அப்படின்னு சொல்கிறாங்க. ஒரு உதாரணத்துக்கு எடுத்துக்கணும் அப்படின்னா இப்போ சில பேர் அம்பானியை சொல்லுவாங்க. அம்பானி பாருங்கள், திரு முகேஷ் அம்பானி முகேஷ் அம்பானி வந்து தன்னுடைய பையனுக்கு நூற்றுக்கணக்கான கோடியில் கல்யாணத்தை செலவழித்து பண்ணார். இப்போ அவர் நூற்றுக்கணக்கான கோடியில் அவர் செலவழிச்சிருந்தார்னா கூட நம்ம as a percentage of his total assets வந்து பார்த்தோம்னா, அதாவது இப்போ ஒரு எக்ஸாம்பிளுக்கு பையன் கல்யாணத்துக்கு ஒரு ஆயிரம் கோடி செலவழிச்சிருக்காருன்னு வச்சுங்களேன். ஆனால் அவருடைய மொத்த சொத்துக்கள் வந்து ஒரு அஞ்சு லட்சம் கோடின்னு வச்சுங்க. நான் அப்ராக்சிமேட்டாக சொல்கிறேன், அதை விட கூட இருக்கலாம் குறைச்சிருக்கலாம். ஒரு அஞ்சு லட்சம் கோடின்னு வச்சுங்களேன். அப்போ ஆயிரம் கோடி டிவைடட் பை அஞ்சு லட்சம் கோடி போ போட்டு பாருங்கள். இன்னும் point zero point two percent அவருடைய வெல்த்தில் ஜீரோ பாயிண்ட் டூ பர்சன்ட்டை தான் அவர் வந்து செலவழிச்சிருக்காரு. லெஸ் தேன் ஒன் பர்சன்ட்டை தான் பையன் கல்யாணத்துக்காக செலவழிச்சிருக்காரு. ஆனால் நம்ம சாதாரண மக்கள் வந்து நடுத்தர வர்க்கத்தினர் வந்து நம்ம எவ்வளோ சொத்து வச்சுருக்கோமோ அதில் முப்பது பர்சன்ட் நாற்பது பர்சன்ட் ஐம்பது பர்சன்ட்டை போய் கல்யாணத்தில் செலவழிக்கிறோம். ஏன்னா ஒரு கல்யாணம் நடத்தினா நாற்பது லட்சம் இருபது லட்சம் ஐம்பது லட்சம்னு செலவழிக்கிறோம். கேட்டால் என்னுடைய லைஃப் ஆம்பிஷனே அதுதாங்கிறான். தப்பு இல்லை, பட் என்னென்னா அதை அப்போ வந்து அந்த கம்பேரிசன் பண்ணாதீங்க அப்படிங்கிறத தான் நான் சொல்ல வர்றேன். ஸோ அந்த கம்பேரிசன் வந்து ஏன்னா பர்சன்டேஜில் நீங்கள் கம்பேர் பண்ணி பார்த்துக்கோங்க. உங்கள் சொத்துக்களில் எவ்வளோ பர்சன்டேஜில் நீங்கள் ஒரு கார் வாங்குறீங்க அல்லது நீங்கள் ஒரு வீடு வாங்குறீங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா தான் அந்த பர்சன்டேஜ் லெவலில் எடுத்தோம்னா தான் நமக்கு வந்து ஒரு கரெக்டான ஒரு எண் கிடைக்கும், ஒரு கரெக்டான கணக்கு கிடைக்கும். Nothing wrong with you know buying or enjoying, but at the same time additional assets வாங்கையில் நீங்கள் அதை யோசிச்சுக்கோங்க. ஸோ அதனால் அந்த அது அது உள்ளேயும் அப்ரிஷியேட்டிங் அசட்ஸ் உள்ளேயும் எது இன்னும் அதிக வளர்ச்சி தரக்கூடிய வேகமாக வளர்ச்சி தரக்கூடிய சொத்துக்கள் அப்படின்னு பார்த்து உங்கள் முதலீடை வச்சுக்கினீங்கன்னா உங்களுக்கு வந்து நீண்ட காலத்தில் வந்து ஒரு உயரிய வருமானத்தை எதிர்பார்க்கலாம். ஒரு I would say you as a smart investor, ஒரு ஒன்று அவர் ஒரு ஸ்மார்ட் இன்வெஸ்ட்மெண்ட் அன்னைக்கு பண்ணார், ஒரு பத்து வருஷம் இருபது வருஷத்துக்கு முன்னால் பண்ணார். நம்ம இன்றைக்கி ஜென்ரலாக சொல்கிறோம் இல்லையா, ஒரு ஒரு லட்ச ரூபா போட்டது நாலு கோடியாக இருக்குது ரெண்டு கோடியாக இருக்குன்னு சொல்கிறோம் இல்லையா. ஸோ இப்போ அவங்களாம் அப்ரிஷியேட்டிங் அசெட்டில் பண்ணதுனால தான்.
இது ஒரு ஒரே ஒரு எக்ஸாம்பிள் சொல்லணும் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா, ஒரு ரொம்ப காலத்துக்கு முன்னால், ஒரு பத்து பதினஞ்சு வருஷத்துக்கு முன்னால், நான் தொழில் ஆரம்பித்த காலத்தில் ஒரு பதினஞ்சு வருஷத்துக்கு முன்னால் அப்போ ஒரு இன்வெஸ்டர் வந்திருந்தார். அப்போ அவர் சொன்னார், சார் நீங்கள் சொல்கிறத நான் நூற்றுக்கு நூறு ஒத்துக்கிறேன். ஏன்னா இப்போ இப்போ வந்து கரண்ட்டாக வந்து அவர் வந்து அமெரிக்காவில் செட்டில் ஆகிட்டார், somewhere in Florida if I remember correctly. So இப்போ நானும் என் ஃப்ரெண்டும் அந்த காலத்தில் சார் வெளிநாட்டில் வேலை பார்த்தோம். வெளிநாட்டில் துபாயில் அங்கே வேலை பார்த்தோம். ஸோ நான் ஊருக்கு வரையில் என்ன பண்ணி அந்த டயத்தில் வந்து ஒரு இருபத்தையாயிரரூவா முப்பதாயிரம் ரூபாய்க்கு வந்து எல்இடி டிவி வாங்கிட்டு வந்தேன். அப்போ வந்து ரொம்ப ஃபேன்சியாக இருந்துச்சு. ஸோ அந்த டிவி நான் வாங்கிட்டு வந்தேன். பட் அதே சமயத்தில் என் ஃப்ரெண்டு என்னையோட தான் சேம் கொலீக்கு சேம் சம்பளம் எல்லாமே. அவன் சொன்னான், ஏப்பா இங்கேருந்து டிவியை வாங்கிட்டு போகிற, அது டிவி நம்ம அப்புறம் பார்த்துக்கலாம்ல, வேணும்னா இங்கே லோக்கலில் வாங்கிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த அதே இருபத்தையாயிரரூவா முப்பதாயிரம் ரூபாய்க்கு அவன் வந்து அன்னைக்கு வந்து ஒரு வீட்டு மனையை பிஎல்ஓடி பிளாட்டை வாங்கினான். சார் அது வாங்கினது நான் இதெல்லாம் நம்ம பேசுறது வந்து கிட்டத்தட்ட நான் பதினஞ்சு வருஷத்துக்கு முன்னால் அவர்கிட்ட பேசினேன். அது வந்து அவருடைய நிகழ்வு வந்து அதுக்கு ஒரு இருபது வருஷத்துக்கு முன்னால். ஸோ இப்போ அவன் பிளாட் வாங்கினது வந்து சார் இன்னைக்கு வந்து பல கோடிகளில் போகுது. அந்த இருபத்தையாயிரம் முப்பதாயிரம் ரூபாய்க்கு வாங்கினது வந்து மினிமம் கோடிகளில் போகுது சார். பட் நான் வாங்கின டிவி எங்கன்னே எனக்கு தெரியலை அப்படின்னு சொன்னார். So just thought of sharing that. So with that you know start investing in appreciating assets. நன்றி. மற்றும் ஒரு முறை இன்னொரு வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன்.